அம்மா, அதாவது சுடுகாடு பூஜை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல நீங்க வந்து பயங்கரமான டெரர்னு கேள்விப்பட்டிருக்கோம். சோ சுடுகாடு பூஜையை பத்தி சொல்லுங்கம்மா.
மயான பூஜைனாலே அது உதிரம் தான்மா. முதல்ல அந்த காவு கொடுக்குற பொருளால தான் அது வந்து நல்லா ஃபேமஸ் ஆகுது. அது வந்து டைரெக்டாக வந்து உட்காந்து நம்மளுக்கு பதில் சொல்லணும். ஒரு ஆத்மா வந்து நம்மளுக்கு பதில் சொல்லுதுன்னா, ஒரு உதரத்தை அறுத்து நம்ம ஒரு காவு கொடுக்குறது, ஒரு ஆடா இருக்கட்டும், இல்லை கோழியா இருக்கட்டும், இல்லை நம்ம கை காலை அறுத்து நம்ம ரத்தம் ஒரு சொட்டு கொடுக்குறது ஒரு ஆத்மா வர வைக்கிறதுக்காக தான். இப்போ சிமெண்ட் தரை போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க ஒரு கல்லறை அப்படின்னும் போது அதில் சிமெண்ட் தரை போட்டு தான் அதை சமாதி பண்ணி வச்சிருப்பாங்க. அது மேலே தான் உட்காந்து நான் எப்பவுமே பூஜை பண்ணுவேன். என்னைக்குமே சரியாதது, என்னைக்குமே பள்ளம் விழாதது. ஒரு நாள் நான் ஒரு பூஜையில உட்காரும் பொழுது என்னை சுற்றி பள்ளம் விழுந்துச்சு. நான் ஒரு இன்ச்சு இப்படி உள்ளே போயிட்டேன். ஆனால் யார் பூஜைக்கு வந்தாங்களோ அவங்க எதிர்க்க உக்காந்துக்கிறாங்க, அவங்க எனக்கு முன்னாடி மேலே உக்காந்துக்கிறாங்க, நான் கீழே உக்காந்துக்கிறேன். பெரிய பாளையத்தில் இந்த கேள்வி மேலே வந்திருக்கிறியே, வேறு யாருன்னா தள்ளாடாத பசங்க மேலே வந்து தான் கொண்டு தான் கூட உனக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து நாங்கள் ஆட வச்சிருப்போம், பாட வச்சிருப்போம். கேள்வி மேலே போய் வந்துக்கிறியம்மா, எப்படிம்மா இந்த கேள்வி போய் இந்த வேலையை செய்ய, இந்த வேலையை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அதுக்கு அந்த பொம்பளை அந்த ஆயா மேலே வந்த சாமி சொல்லுது, பவானி அம்மா பெரிய பாளையத்தை, ஏன்டா அவளுக்கு தான் 94 வயசாச்சு, எனக்கு ஆகலடா வயசு, ஏன் நீ பாப்பாரி போன்ட்டு அந்த கேள்வி தடியை பிடிச்சி வந்து உக்காந்தாப்பாரு.
வணக்கம் மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா நான் அயனாவரம்ல இருக்கேன். அயனாவரத்துல வந்து நம்ம ஃபேமஸான கிங்கினி அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். ஸோ இவங்க கிட்ட வந்தாலே இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட வியூவர்ஸ்க்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் கொடுக்க போறாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, அதாவது சுடுகாடு பூஜை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல நீங்க வந்து பயங்கரமான டெரர்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ சுடுகாடு பூஜையை பத்தி சொல்லுங்கம்மா.
மயான பூஜைனாலே அது உதிரம் தான்மா. முதல்ல அந்த காவு கொடுக்குற பொருளால தான் அது வந்து நல்லா ஃபேமஸ் ஆகுது. அது வந்து டைரெக்டாக வந்து உக்காந்து நம்மளுக்கு பதில் சொல்லணும். ஒரு ஆத்மா வந்து நம்மளுக்கு பதில் சொல்லுதுன்னா, ஒரு உதரத்தை அறுத்து நம்ம ஒரு காவு கொடுக்குறது, ஒரு ஆடா இருக்கட்டும், இல்லை கோழியாக இருக்கட்டும், இல்லை நம்ம கை காலை அறுத்து நம்ம ரத்தம் ஒரு சொட்டு கொடுக்குறது ஒரு ஆத்மா வர வைக்கிறதுக்காக தான். அதனால தான் அது பயங்கரமான விஷயமே.
அப்படியா? இப்போ உங்களுக்கு சுடுகாடு பூஜையில போய் பண்ணும்போது உங்களுக்கு பயமே கிடையாதுன்றது ஊருக்கே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் நீங்களே பார்த்து ஏதாவது ரொம்ப ஜர்க்கான விஷயங்கள் உண்டா சுடுகாடுல, அதாவது மயான பூஜையில?
நான் பயந்தது வந்து அவங்கள நேரில் பார்த்தேன், அம்மாவை நேரில் பார்த்தேன்.
எப்படிம்மா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அம்மா முகங்க எதுவுமே தெரியல, ஒரு சின்ன குழந்தை ஒரு உருவத்தில் தான் இருக்கிறாங்க.
ம்
கருப்பான முகம், ஃபுல்லாகவே பிளாக்காக தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மண்டவோட மாலை, இந்த கை இதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே மறைச்சிட்டு தான் இருக்குது.
ம்
நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அம்மா கண்ணை திறந்து என்னை பார்க்கல.
ம்
அவங்க கண்ணை திறந்து பார்த்தா நான் இருக்க மாட்டேனோ இன்னும் இதுக்கு அதை காட்சி கொடுக்கல. கண்ணை திறந்து பார்க்கல. அம்மாவை பார்த்தேன். பார்த்துட்டு சரிம்மா நீ தான் நிற்கிறேன்னு தெரியுது, உணர்றேன் நான், நீ தான் நிற்கிறேன்னு எனக்கு தெரியுதுமா.
ம் ம்
எனக்கு எந்த ஒரு பயம் இல்லாத, சிந்தனை செலவு இல்லாத வந்த மக்களுக்கும் செய்கிற மக்களுக்கும் எந்த ஒரு குறை இல்லாத எல்லாத்தையுமே முடிச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட என்னுடைய முறையை சொல்லிட்டு பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்.
ம். இப்போ சுடுகாடு பூஜை வந்து யாரா இருக்குமா பண்ணுவீங்க? எந்த மாதிரி கேசஸ்ன்னு கேக்குறேன்.
அம்மா இப்போ வந்து ஒரு ஆத்மா இந்த குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கை கால் விழுந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து வீட்லேயே அம்மாவுடைய ஆலயத்துல எல்லாமே பண்ணிடுறது. இந்த ஏவல் சம்மந்தப்பட்டது, பில்லி சூனியம் வைக்கிறது, இந்த ஒருத்தர் இந்த தானே தூக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு பலான கனவு வருது, வீடு இந்த மாதிரி வீட்டில் வந்து இந்த மாதிரி புதைச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது இதெல்லாம் பார்த்துட்டாக்கா அங்கே இட்டுன்னு போய் பண்ணுறது.
ம் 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 ம்
ஏன்னா அது ஏவல் சம்மந்தப்பட்டதுனால வேண்டி நல்ல ஒரு ஆத்மாவும் இருக்குது, கெட்ட ஒரு ஆத்மாவும் இருக்குது. இது ரெண்டுமே கலந்து தான் அவங்க வந்து நம்ம ஏவி விடுறது கொள்றதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்
அப்படி இதை பண்ணும் போது என்ன பண்ணுறாங்க, நம்ம அங்கே போய் உக்காந்தாதான் அது நம்ம கட்டுமானத்தில் இருக்கும்.
ம். நீங்க மட்டும் போய் உட்காருவீங்களா இல்ல கூட சேர்ந்து பண்ண போற ஆளுங்களும் உட்காருவாங்களா?
என் கூட பார்ட்டி உட்காருவாங்க.
ஓ, பயமா இருக்க மாட்டாங்களா?
அதில் நான் தான் சொல்லிட்டேனே, என்ன முதல்ல அடிக்கும். ஏன்னா சக்கரத்து உள்ளே உக்காந்துக்கிறது நீ, சக்கரத்துக்கு வெளியே இருந்து மந்திரம் சொல்கிறது நான். அதனால என்னத்தான் முதல்ல அடிக்கும், உன்னை அடிக்காது.
ம்.
நீ தைரியமாக உக்காருன்னு உட்கார வச்சுட்டு நான் வேலையை பார்ப்பேன்.
ஸோ அந்த மாதிரி சக்கரத்தை போட்டு யாருக்கு பண்ணணுமோ அவங்கள சேஃபா உட்கார வச்சிருவீங்க. என்ன மாதிரி சக்கரமா போடுவீங்க?
அது சக்கரை பேர் எனக்கு சொல்ல வராதும்மா.
ஆனா அதை அழகா போட்டுடுவீங்க.
போட சொன்னால் அழகாக போடுவேன்.
அதுக்கு என்னென்ன பொருட்கள்மா தேவைப்படும்? ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல் சக்கரமா இருக்கு. ஏன்னா அந்த சக்கரத்துக்குள்ள இருக்கவங்களும் அடிக்காதுன்னு சொல்றீங்கல்ல.
வெறும் அரிசி மாவு மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை.
அப்படியா? ஆ.
அரிசி மாவு மட்டும்தான் அந்த சக்கரம்.
ம்
இந்த சக்கரத்தை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சுற்றி ஒரு 4-5 பொருளுங்களை வைப்பேன். அந்த சக்கரத்துக்குள்ளேயே ஒரு சில விஷயங்கள் வார்த்தைகள்லாம் எழுதணும். எழுதிட்டு அதுக்கப்புறமா கலசம் கட்டுவேன்.
ம் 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 ம்.
கலசம் கட்டி தான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே, இப்போ வந்துட்டு நீங்க அந்த மாதிரி சுடுகாடுல வந்துட்டு யாரை வந்து கடைசியா உட்கார வச்சு என்ன பூஜை பண்ணீங்க?
நான் லாஸ்ட்டாக இப்போது ஒருத்தருக்கு தலைக்கு தான் இந்த மாதத்தில் ப்ரீடேட் ஆகுறாங்கல்ல, அவங்களதுல வந்து ஒரு பாப்பாவுக்கு ஆகலை, ஒரு லேடிஸ்க்கு ஆகலை, போயிட்டே இருக்குது நிற்காம அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்.
அதை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வச்சு ஆலமரம் அரச மரம் ரெண்டுத்துலேயும் பாப்பா நடுவில் உட்கார வச்சு சக்கரத்தை போட்டு கலசம் கட்டி ஆண் உரு பெண் உரு செய்து 2 கால் ஜீவன் காவு கொடுத்து, இது எதனால் இந்த உதிரை சாஞ்சுன்னு இருக்குது, லட்ச ஆஸ்பத்திரி நான் போயிட்டு எவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டேன்,
ஓ, அவங்க ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு செலவு பண்ணிருக்காங்க.
எல்லாமே பார்த்தாச்சு, ஆனால் ஒன்றுமே இல்லைன்றாங்க.
ம்.
அப்புறமா உட்கார வச்சு எல்லாமே பண்ணிவிட்டு அவங்களுக்கு இங்கேருந்து கடலை காமிச்சு கடலில் போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு போனாங்க, நின்றுச்சு.
எப்படிமா அது?
அதுதாம்மா மந்திரம். மந்திரம் தந்திரன்றதெல்லாம் வந்து மதி முட்டாளன்றாங்க, கிடையாது. இப்போ அதுதான் எல்லா இடத்துலையும் வெண்டுன்னு வருது.
ஸோ அந்த மாதிரி வந்து உதரப்போக்க கூட நீங்க கண்ட்ரோல் பண்ணிடுவீங்களாமா? அது எதனாலன்னு காமிச்சதா?
செஞ்சு வச்சிருக்கிறாங்க, நாத்தனாரே கொடுத்துருக்குறாங்க வயிற்றுக்கு,
ஐயோ,
பாப்பா நிற்கக்கூடாது.
அதை நீங்க வந்து சால்வ் பண்ணி முடிச்சிட்டீங்க.
முடிச்சுட்டேன். யாருன்னு சொல்ல மாட்டேன், காட்ட மாட்டேன்.
ஆ.
ஏன்னா நாளைக்கு ஒன்றுனாக்கா அவங்க எல்லாருமே ஒன்றா ஒரே இடத்துல உக்காரணும்.
ஓ,
ஒரு நல்லது கெட்டதுன்னா எல்லாரும் ஒன்றா சேரணும், தெரியும் யாருன்றதை.
ஆனா உங்களுக்கு தெரியும் யார் இந்த மாதிரி வேலை பண்ணிருக்காங்கன்னு.
ஆமாம். ஆனால் திருப்பி அவங்க செஞ்சாங்கனாக்கா இவங்களுக்கு வராத அளவுக்கு அந்த அந்த பாதுகாப்பை பண்ணி அனுப்பிடுவேன்.
ஏமா இப்ப இந்த மாதிரிலாம் ஏவல் பண்றாங்க இல்லம்மா, இப்ப இந்த மாதிரிலாம் ஏவல் பண்றப்ப உங்களுக்கு ரிட்டர்ன் அடிக்காதா?
ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மந்திரங்கள் சரியில்லைன்னா.
ம்
அவங்க செய்கிற விஷயங்களும் சரியில்லைன்னா அவங்கள திருப்பி அடிக்கிற அனைத்துமே இருக்குது.
ம்
புரியுதா?
நீங்க வந்து என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன்ல போய் உட்காருவீங்க? சில பேர் பாத்தீங்கன்னா நான் துணி இல்லாம உட்காந்து பூஜை பண்ணுவேன்வாங்க, சில பேர் நான் விரதம் இருந்து பூஜை பண்ணுவேன்வாங்க. நீங்க என்ன மாதிரி இந்த மயான பூஜையை பண்ணுவீங்க?
நான் கருப்பு கலர் புடவை கருப்பு கலர் ஜாக்கெட் போட்டுன்னு போய் அழகாக அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியே இப்போ கருப்பாகவே இருப்பேன். ஃபுல்லாக கருப்பு கலர் ட்ரெஸ்ஸுலேயே போய் உக்காருவேன். அந்த அம்மாவோட தாயத்தை மட்டும் ஒன்றே ஒன்று எடுத்து கழுத்தில் மாட்டுவேன். உக்காந்து நான் மந்திரத்தை படிக்க ஆரம்பிப்பேன். வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஃபினிஷ் பண்ணுவாங்க. அவங்கள எழுப்பி தண்ணியை தலைக்கு ஊற்றிட்டு அனுப்பி வைப்பேன்.
கிங்கினி அம்மாவா கொக்கா அப்படின்ற போது உங்களுக்கே அந்த மயான பூஜையில ஸ்பாட்ல டர் ஆனது ஏதாவது இருக்கா?
அதுதான் சொன்னேனேம்மா.
இந்த விஷயம் இல்ல, வேற ஏதாவது நீங்க வந்து அம்மாவை பார்த்ததை சொல்றீங்க, இதை தாண்டி தீய சக்தி, ஏவல், இல்ல மாதிரி குட்டி சாத்தை, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப டர் ஆக்கி விட்டுருக்கா?
ஆமாம், இப்போது சிமெண்ட் தரை போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க ஒரு கல்லறை அப்படின்னும் போது அதில் சிமெண்ட் தரை போட்டு தான் அதை சமாதி பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்
அது மேலே தான் உட்காந்து நான் எப்பயுமே பூஜை பண்ணுவேன். என்றைக்குமே சரியாதது, என்றைக்குமே பள்ளம் விழாதது. ஒரு நாள் நான் ஒரு பூஜையில் உக்காரும்போது என்னை சுற்றி பள்ளம் விழுந்துச்சு. நான் ஒரு இன்ச்சு இப்படி உள்ளே போயிட்டேன்.
ம்
ஆனால் யார் பூஜைக்கு வந்தாங்களோ அவங்க எதிர்க்க உக்காந்துக்கிறாங்க. அவங்க எனக்கு முன்னாடி மேலே உக்காந்துக்கிறாங்க, நான் கீழே உக்காந்துக்கிறேன்.
அது எப்படிமா
உள்ளே ஃபுல்லாக போலாக இருக்குது.
எப்படி கீழே இறங்குச்சு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல.
என்ன ஏதுன்னு எதுவுமே தெரில. ஆனால் சமாதி கட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு கல் சமாதி, எலி நோண்டியிருந்தா கூட ஒரு கல் சமாதி எப்படி நோண்ட முடியும்? செங்கல் வச்சு எல்லாத்தையும் பூசி வச்சிருக்கிறாங்க. ஆனால் நோண்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே அந்த ஸ்டேஜ் வந்து அப்படியே இப்படி கீழே இப்படி இறங்குன மாதிரி இப்படி இறங்கி நான் உக்காந்துட்டேன் கீழே.
ம் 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 ம்
அப்பவும் பயப்படல. இப்படி நோண்டுற மாதிரி இருந்துச்சு, இப்படி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, இப்படி தொட்ட மாதிரி இருந்துச்சு, தடவுன மாதிரி இருந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்தா நான் தான் அதுக்கெல்லாம் பயப்படல. உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணு, என்ன நம்பி அவங்க வந்துக்கிறாங்க, நான் விட மாட்டேன். நான் இறங்கி பார்த்தேன்.
இப்ப மயான பூஜை வந்து பண்ணணும்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அது எந்த மயானத்துல போய் பண்ணுவீங்கன்னு உங்களுக்குன்னு ஏதாவது தெரிஞ்ச மயானம் இருக்கா, இல்ல அங்க போய் ஏதாவது பர்மிஷன் கேட்கணுமா?
நுங்கம்பாக்கம் சுடுகாடு, என் வீடு சேத்பட்டு, நுங்கம்பாக்கம் சுடுகாடு எங்கள் பூர்வீகம்.
ஆ ஆ
நான் குரு மேடை வச்சுனுக்கிறது அயனாவரத்தில்.
ஓ ஹோ ஹோ, அங்க போய் நீங்க பண்ணுவீங்க. இப்ப இந்த மண்டை ஓட வச்சு என்னம்மா பண்ணுவீங்க உங்க பாப்பா?
இப்போ இவ்வளோ வச்சு
ஆ
இப்போ இந்த ஆத்மா வந்து நம்ம கட்டுமானத்தில் இல்லை, இது அடங்க மாட்டுது, இது வந்து நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வா அப்படின்னாக்கா இது அந்த வேலையை செய்யும்.
நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்கம்மா. இது சாதாரண இப்போதைக்கு பார்த்தா ஒரு ஓடு, அது எப்படிம்மா அது வந்து உங்ககிட்ட பேசுது, அது எப்படி நீங்க சொல்ற வேலையை செய்யுது?
அதுதான் மந்திரம். நம்ம வந்து இதுதான் அதுதான் இந்த ஜீவம்ப வேலைலாம் காட்டல. டைரெக்டாக உட்காந்து அதுக்கு சொல்ல வேண்டிய சொல்லு. இப்போ அம்மா, இப்போ சாதாரண அம்மா தானே, அவங்க எப்படி இறங்கி செய்கிறாங்க இந்த வேலையை?
அது சாமிமா?
அதுதாம்மா சாமி தாம்மா. தொடும் போது நம்மளுடைய கொழு கொழுப்பு, இந்த சிரிப்பு, இந்த கண்ணம், இந்த இப்படி அமுக்கிறது, கண்ணடி சிமிட்டி மூடுறது இருக்குதா?
இல்லையே.
இல்லை. ஆனால் அம்மா அந்த சொல்லுக்காக அம்மா உருவத்துக்கு கொண்டு வந்துட்டா.
ஆமா,
அந்த மாதிரி நான் சொல்கிற மந்திரத்துக்கு இது கட்டுமானமாக இருக்கும்
இது வரைக்கும் நீங்க சொல்லி என்னென்ன சமத்தா செஞ்சிருக்கு, என்ன மாதிரியான வேலைகள் செய்யுமா?
எல்லா வேலையுமே. இப்போ இங்கே போப்பா, இந்த மாதிரி இவங்க போய் பூஜை பண்ணிட்டு எதுன்னு போய் போட்டு புதைக்கிறதுக்கு போகிறாங்க, அவங்க கூட போ, ஏதாவது ஒன்று வாரி அடிக்கிறதோ கொல்றதோ கிள்றதோ எதனா ஒன்று நடக்கிறது, இல்லை எத்தனை போகிறப்ப ஆக்சிடென்ட் ஆகிறது, ஏதோ ஒன்று நடக்கும் முக்கட்டில் கிக்கட்டில், எது வந்தாலும் அது வழி விடாது, நீ பாட்டுன்னு எல்லாத்தையும் தள்ளி விட்டு நல்ல மாதிரி இட்டுன்னு போய் நல்ல மாதிரி கூட இட்டுன்னு வாப்பான்னு அனுப்பிச்சி வைப்பேன்.
ம் ம்
எங்கள் ஆளுங்க பூஜை பண்ணிட்டு போகிறாங்கல்ல, அவங்கள கூட போய் வழி கூட்டி அனுப்போம், வாசல் வரைக்கும் போய் விட்டு வரோம்.
ம். அப்ப இந்த ஓடு இங்கதான் இருக்குமா?
இங்கே தான் இருக்கும்.
அப்ப எதுமா போவோம்?
இதோடைய ஆத்மா தான் அங்கே போகும்.
ஆஹா, எப்படிமா, எப்படி உங்களுக்கு வருதுன்னு தெரியும்?
நேற்று வந்துச்சே கருப்பாக உருவம் தான் இவ்வளோதான். நான் பார்க்கலம்மா, என் புள்ள டீ வாங்கிட்டு வந்துக்கிறான் நேற்று 11 மணிக்கு ராத்திரி.
நைட்டு.
வரும்போதுமா படிக்கிட்டேன் ஒன்று உக்காந்துக்குதுமா தவளோண்டு. நான் பார்த்துட்டு எதுவுமே பேசல, அமைதியாக வந்துட்டேன், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பாப்பா தான் வந்திருப்பா, போ நீ வேலையை பாரு.
ஏமா அது கருப்பா குட்டியா வருது?
பின்ன உருவம் இல்லைல்லம்மா, உருவம் இல்லைல்ல, சரிதத்தை தான் எரிச்சிட்டாங்க. உருவத்தில் சரிதம் போ, மீதி எலும்புல இதான் மிச்சம், வெறும் ஆத்மா தானே அது.
எனக்கு ஒரு டவுட்.
ஆ
இப்போ இது வந்து யாரோ, இது ஆண் ஓடோ இல்ல பெண் ஓடோ தெரியலையே, யார்தோ ஒருத்தர் ஓடு, அவங்க இறந்துட்டாங்க, அந்த ஓடை நீங்க வச்சு நீங்க பூஜை பண்றீங்க.
ஆ ஆ
வர ஆத்மா வந்து எது வரும்? இறந்தவர் வருமா இல்ல வேற யார் வருவா?
இறந்த ஆத்மாவே தெய்வமாக்கி அதை நான் வச்சிருக்கிறேன்.
ஓ, அது எப்படிமா நீங்க இந்த பர்டிகுலர் ஓடு தான் வேணும்னு சூஸ் பண்ணீங்க?
தலைச்ச புள்ளி இது பாப்பார் மண்டை, பாப்பார் மண்டை ஓடுனாக்கா ஐயருங்களோட மண்டை ஓடு, அதெல்லாம் சுலபமாக கிடைக்காது. ஐயருங்களோட மண்டை ஓடல, அது குழந்தை தலைச்ச புள்ள மண்டை ஓடு.
அதெல்லாம் உங்களுக்கு எப்படிமா டீடைல்ஸ் தெரியும்?
நம்மள தான் ஆதி பொழுதுலேருந்து நம்ம மரலாடியாக இருக்கிறோமா. இன்றைக்கி நேற்று இந்த சாமி ஆடுறவங்க, இந்த செவப்பு மணி கருப்பு மணி போட்டுன்னு பண்ணுறாங்க கொள்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் போய் தேடணும் கொல்லணும் கண்டுபிடிக்கணும் இதெல்லாம் பண்ணணும். நம்ம ஆதிலேருந்து இருக்கிறோம். நம்ம ஆதிலேருந்து சாமி அங்காளமாக தான் நம்மளுக்கு பரம்பரை பரம்பரையாக வர்றவங்க. அப்படி இருக்கும் போது நம்மளை பார்க்குறாங்க, நம்மளை கேட்குறாங்க. நம்ம போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம ஆதி பொழுதுல நம்ம முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லாம் வாங்கி வச்சுட்டு அதெல்லாம் அவங்க இப்போ பூஜை பண்ணாங்க. இப்போ அவங்க காலம் போக போக அப்படி நான் என் காலம் போக போக அப்படி அப்படியே
எனக்கு இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. உங்களை மாதிரி இந்த தெய்வத்துக்கிட்ட ஓவர் ஈடுபாடோடு இருக்கிறவங்க ரெண்டு விஷயம் பண்றாங்க. ஒண்ணு கழுத்துல எலும்பு கூடு மாலை போடுறாங்க, இன்னொன்னு கால்ல இந்த மாதிரி வெள்ளி தண்டை போடுறாங்க. ஃபர்ஸ்ட் எதுக்கு எலும்பு கூடு மாலை போடுறாங்க?
எலும்பு கூடு மாலை போடுறது வந்து அம்மாவுடைய இந்த மார்பகத்தை மறைக்கிறதுக்கு எலும்பு கூடு.
ஓ
சரியா? அவங்க ட்ரெஸ்ஸில் அது இருக்காங்க பாத்தியா?
ஆமாமா.
மார்பகத்தை மறைக்கிறதுக்காகத்தான், மானத்தை மறைக்கிறதா அந்த மார்பகம், மார்பகத்தை தான் மறைக்கிறதுக்கு இந்த மண்டவோட போட்டு மார்பகத்தை மறைச்சாங்க.
அசுரர்கள் எல்லாருடைய கை கால் எல்லாத்தையும் கட் பண்ணி அம்மா உடமானத்தை மறைச்சாங்க.
ஆ ஆமா.
அப்படி இருக்கும் போது அது எதை மறைச்சு அவங்க வெளியே வந்தாங்கல்ல.
ம்
இப்போ அந்த மண்டை ஓடலைனாக்கா அவங்க மானத்தை விட்டு வெளியே வந்திருப்பாங்களா?
ஆமா.
கிடையாது. அப்போ பவர் எதில் இருக்குது? மண்டை ஓடல தான் இருக்குது. அப்போ அந்த மண்டை ஓடு நம்மளுக்கு மெயின்.
ஓகே,
அம்மா நம்ம கூட இருக்கிற மாதிரி நினச்சின்னு போடும்.
சூப்பர். இந்த தண்டை ஏமா வெளியில போடுறீங்க?
தண்டை வந்து வெளியில் போகிறது எதுக்குன்னா, இந்த சத்தம் வந்து எப்பயுமே கேட்கணும் பூமாதேவிக்கு.
ஆ ம்
ஒரு குடும்பம் பண்ணுற பொம்பளை ஆம்பளை வீட்டில் எப்பயுமே இந்த தண்டையோட சத்தம் கேட்டுக்கினே இருக்கணும்.
ம்
ஏன்னா அம்மாவுக்கு வந்து அந்த சத்தம் வந்து அவ்வளோ ஒரு இன்பமாக இருக்கும்,
இந்த தண்டையிலையும் கொலுசுலையும் இவ்வளவு விஷயம் எல்லாம் இருக்காமா?
அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்பாள் அந்த சத்தம் கேட்கும் போது.
வீட்டுல எல்லா செல்வமும் இருக்குமாமா?
எல்லாம் செல்வ செழிப்போட, மன கஷ்டங்கள் இல்லாத, பண கஷ்டங்கள் இல்லாத, என்பெருமான் மாதிரி நல்லா ஓங்கி வளர்கிறதுக்கு எல்லா சகல சம்பத்தும் அவங்க அவ்வளோ களஞ்சமான கடாட்சத்தையும் எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்கு அவளே சாட்சாட் வந்து நிற்பா முன்னாடி.
ம்
கல்லா நினச்சா எங்கள் அம்மா கல், அவளை கல்லா நினைக்காத அவளை வேற எதனா நினைக்கிறாங்கனாக்கா அவளே மகா பெரிய பிசாசாவே மாறிடுவா, பேயாயிடுவா.
ஓ, எப்படிமா
ஆமாம், நம்பினவங்களுக்கு நான் தெய்வம், நம்பாதவங்களுக்கு ஆமாம்.
வாயில சொல்ல கஷ்டமா இருக்கு, பேயின்னு சொல்றீங்க.
இப்போ தாய் நல்லுவா, உன் தாய் நீ நல்லுவான்னு நம்பினா தான் உன் தாய் உன்னை பாப்பா. உன் தாயை நீ பரியாசம் பண்ணி பேசுனா அதான் கதை.
வச்சு செய்வாங்க
அப்போ எந்த ஸ்தானத்தில் இருக்கிறா?
தாய்.
மேலே இருக்கிற எல்லாத்துக்கும். இன்னைக்கு நான் பண்ணுற பூஜை நாளைக்கு நீ பண்ணுவ, நாளைக்கு நான் உனக்கு அப்புறம் உனக்கு பின்னாடி இருக்கிறவங்க பண்ணுவாங்க.
ம்
நம்மளுக்கு தான் அழிவு உண்டு, அவளுக்கு இல்லை.
ம்
அவளுக்கு அழிவே இல்லை. 94 வயசு ஒரு கேள்வி சாமி ஆடுறா, பெரிய பாளையத்தா வந்திருக்கிறேன்னு. நான் பெரிய பாளையத்தா வந்து ஆரணி பவானி வந்திருக்கிறேன்னு ஆடுறாங்க. அந்த கேள்விக்கு அந்த வயசு
ம் எப்படிமா அந்த மாதிரிலாம் அந்த இந்த கோயில்லம்மா அந்த மாதிரி பண்ணுவாங்க, ஆடுவாங்க பயங்கரமா?
பெரிய பாளையத்தில்.
ம்
இந்த கேள்வி மேலே வந்திருக்கிறியே, வேறு யாருன்னா தள்ளாடாத பசங்க மேலே வந்து தான் கொண்டு தான் கூட உனக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து நாங்கள் ஆட வச்சிருப்போம், பாட வச்சுருப்போம். கேள்வி மேலே போய் வந்துக்கிறியம்மா, எப்படிம்மா இந்த கேள்வி போய் இந்த வேலையை செய்ய, இந்த வேலையை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அதுக்கு அந்த பொம்பளை அந்த ஆயா மேலே வந்த சாமி சொல்லுது, பவானி அம்மா பெரிய பாளையத்தை, ஏன்டா அவளுக்கு தான் 94 வயசாச்சு, எனக்கு ஆகலடா வயசு, ஏன் அந்த நிப்பா பாரு போன்ட்டு அந்த கேள்வி தடியை பிடிச்சி வந்து உக்காந்தாப்பாரு.
இந்த மாதிரி சாமி ஆடுறவங்க என்னம்மா பண்ணுவாங்க அந்த இடத்துல?
குறி கேட்பாங்க.
குறி அப்படி அப்படியே சொல்லுவாங்களாமா? இப்ப நீங்க ஒருத்தவங்களை பார்த்து எப்படிமா குறி சொல்றீங்க?
அவங்க 3 பழம் கொடுக்குறாங்க. அவங்க கஷ்டம் நஷ்டம் இன்ப துன்பம் வலி வேதனை எல்லாத்தையும் வச்சு உள்ளங்காலையும் மார்பகத்துலேயும் வச்சு அவங்க நினச்சி என் கையில் கொடுத்துருவாங்க. அவங்களோட டீட்டெயில் அனைத்துமே நான் இவங்ககிட்ட கேட்பேன், இவங்க என்கிட்ட சொல்லுவாங்க. இவங்க சொல்கிறத
அதுக்குன்னு ஏதாவது டைம் இருக்காமா உங்ககிட்ட? இல்ல எல்லாம் எந்த டைமும் நீங்க கேட்பீங்க?
இல்லை இல்லை எதனா அதை நான் அதுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். ராகுகால டைமில் அம்மா வர மாட்டேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகுகால டைமில் அம்மாட்ட டேரெக்டாக பேசலாம், நான் பேசலாம்.
ம் ம்
அதான் உங்களுக்கு நான் குறி சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை எந்த நாள் வந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராகு கால டைமில் நான் ஒண்டி தான் அவகிட்ட பேச முடியும். ஆனால் அந்த வாரத்தை நான் அவகிட்ட கேட்குறேன்.
ஓ
உங்களுக்கு வாரம் கொடுக்க நான் உக்காந்துக்கிறேன் இவங்ககிட்ட வாங்கி. ஆனால் எனக்கே ஒரு வாரம் வேணும்னாக்கா அந்த நாள் அந்த டைம் அந்த அந்த லக்னத்தில் மட்டும் தான் அவங்ககிட்ட நான் பேச முடியும்.
சூப்பர்மா.
அப்போ தான் அவ என்கிட்ட பேசுவாள்.
ஓ அம்மா, பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல வந்து ஏமா கூழ் ஊத்துறாங்க?
அவங்களுக்கு வந்து வருஷத்தில் ஒரு நாள் 7 பேர் அக்கா தங்கச்சி எல்லாருமே வந்து உக்காந்து சப்த கன்னிகள் அத்தனை பேருமே உக்காந்து இஷ்ட தேவதைகளும் வருவாங்க.
சப்த கன்னிங்களா?
எல்லாரையும் உட்கார வச்சு அவங்களுக்கு வயிறை குளிர வைக்கிறது தான் அந்த ஆடி மாத கூழ். அவங்க பேரை சொல்லி அந்த நாள் ஃபுல்லாக அந்த மாதம் ஃபுல்லாக அவங்க இந்த ஊர் உலகமே கூழ் குடிக்கிறதும், கும்பம் சாப்பிட்றதும், அன்னதானம் நடக்கிறதும், தேவதைகள் அத்தனை பேரும் பார்க்குறது, அவ பூமியில் வந்து உலாவுறது கொள்றது அனைத்துமே இந்த ஆடியில் தான்.
ம் ம் ஆக்சுவலா ஏமா ஆடி மாசத்துல இப்ப இந்த கூழ் ஊத்துறதுக்கு சொன்னீங்களே, அதே மாதிரி ஆடி மாசம் முடியும் போது அது திருவிழா பண்ணி அது ஏமா வந்து நெருப்பெல்லாம் மிதிக்கிறாங்க?
ஆமாம், அதெல்லாம் வேண்டுதல். அம்மா இப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க கொண்டாங்க. அப்போ அசுரனை வந்து வதம் பண்ணுற நாள் இருக்கும்போது அக்னிக்கு போகிறாங்க. அக்னிக்கு போகும்போது பொலிச்சட்டி கொடுக்குறாங்க. இந்த பொலிச்சட்டி கொடுத்து இந்த பொலிச்சட்டி எடுத்துன்னு போயிட்டு அண்ணமார் அடிமார் 5 பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே போயிட்டு இந்த அன்னத்தை போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இவங்க ரத்த சாப்பாடு எடுத்துன்னு போகிறாங்க.
ம்
இவங்க நேராக அங்கேருந்து போய் அந்த ரத்த சாப்பாடு மூளைக்கு முக்கிட்டு முக்கிட்டு போட்டுட்டு அங்கேருந்து திருப்பி வரும்போது காற்று சேஷ்டியோடு வருவாங்க அம்மா.
ம் <laughs>
போகும்போது அண்ணன் தம்பிங்களோட போயிடுவாங்க. அண்ணன் தம்பிங்களை பரிமாறதுக்கு போகிற போயிட்டு அங்கே பரிமாறிட்டு வரும்போது காற்று சேஷ்டிங்க அனைத்து வலிச்சுன்னு வருவா.
ம்
அப்படி அவங்க காற்று சேஷ்டி வலிச்சுன்னு வரும்போது அகோரமான ஒரு முகமாக இருக்கும் அம்மாவுக்கு. அந்த முகம் இருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, அக்னியை மூட்டுவாங்க.
ம்
அக்னியை மூட்டி அந்த அக்னியை அவங்க தாண்டி வருவாங்க. காத்தால தாண்ட முடியாதுல்ல, அக்னியில் போசி போயிடும்.
ஆமா.
அதுதான் ஊரை காப்பாத்துறது. ஊர் எல்லை கட்டுறது, ஊரை காப்பாத்துறாங்கன்றாங்களே அதுதான் அது.
அது ஏமா மாரியம்மாக்கு மட்டும்தான் வந்து ஆடி மாசத்துல சிறப்பா? ஏன் வந்து அப்பாக்கு எதுவும் கிடையாதா?
எந்த அப்பாக்கு?
ஈசன் அப்பாக்கு.
எங்க அப்பா எந்த நாள்லையுமே அவருக்கு கும்பாபிஷேகம் தான். எந்த நாள்லையுமே அவர் கும்பாபிஷேகம் தான். எந்த நாள்லையுமே அவரை நினைக்காத நாள் கிடையாது யாருமே. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கிழமை ஒரு ஒரு நேரம் உனக்கு அபிஷேகம் ஆராதனை நடக்குதுன்னா அவர் தண்ணியிலே தான் ஊறின்னு இருக்கிறாரு. அவர் குளிர்ந்து இருக்க வத்தா உலகமே குளிர்ந்து இருக்குது. அவர் குளிர்ந்து இல்லாமல் போயிட்டாருன்னா ஒரு சின்ன ஒரு ரீல்ஸ் போட்டாங்க, இந்த விநாயகரெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அந்த தண்ணியில் போடுறது.
ம்
அது ஒரு ரீல்ஸ்லேயே என்னன்னு ஒரு உதாரணம் காமிச்சாங்க பார்த்தீங்களா?
இல்லையேம்மா.
சிவனை தூக்கி இவரை தூக்கி போய் விநாயகரை தூக்கி தண்ணியில் போடுறாங்க. தான் புள்ளிய போடுறாங்கன்னு சொல்லிட்டு சிவனுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறாரு. திறந்த உடனே உலகமே அழிதே.
ஆ
அந்த மாதிரிலாம் நடக்குதுன்றதுனால அவருக்கு எந்த நாளுமே உச்சி குளிர்ந்துன்னு தான் இருக்குதே தவிர அவருடைய நாமம் எங்கேயுமே ஒலிக்காத இல்லை. 1000 பூஜை பண்ணுறோம், 1000 புலஸ்காரம் பண்ணுறோம், 1000 நம்ம வேலை பண்ணுறோம். அம்மாவை வச்சு எல்லா வேலையுமே அம்மா வச்சு செய்கிறோம். எல்லா சகல சம்பத்தும் நம்ம இருந்தாலும் இறந்தாலும் பிறந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாமே பிறக்கும் போதும் இந்த சாம்பலை தான் நெத்தியில வைக்கிறாங்க, இறக்கும் போதும் இந்த சாம்பலை தான் பட்டையாக அடிச்சு அனுப்புறாங்க. அப்போ ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் யார் இருக்கிறா முதல்ல? அவரை மீறி எதுவுமே கிடையாது.
சூப்பர்மா. இப்போ ஆடி மாசத்துல எப்படி வழிபாடு பண்ணா குடும்பம் நல்ல செல்வ செழிப்போட இருக்கும்?
கூழ் ஊற்றணும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாவு கரைக்கணும், சனிக்கிழமை அன்னைக்கு கூழ் காசணும், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் கூழை ஊற்றிட்டு நைட்டு கும்பம் போடணும். அம்மாவுக்கு இளநீர் கன்று அப்புறம் படையல்கள் அனைத்துமே வச்சு அவங்களுக்கு கொட்டாங்கச்சியில் குங்கும மஞ்சள் வச்சு அவங்களுக்கு ஒரு வழிபாடாக அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய முறையில் அவங்கள நம்ம குளிர வச்சிட்டா போதும். அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம அங்கே குளிர்ந்துருக்கோம், நம்ம மனசும் நிறைஞ்சிருக்கும்.
ம்
அதுதான் இப்போ நம்ம பசி சாப்பிட்டோன்னே என்ன பண்ணுறோம்? இப்போ நம்ம கூழ் குடிக்கிறோம், கூழ் குடிச்ச உடனே இது சாப்பிட்றமேனு வச்சுக்கய்யா, ஒரு சாப்பாடே சாப்பிட்றோம், சாப்பிட்ட உடனே டயர்ட் ஆகிடுது. நம்ம ஐயோ கொஞ்ச நேரம் படுக்கலாம்டா இப்போ தாண்டா நிம்மதியாகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அவங்க முகத்தை பார்க்கும்போது அவங்க முகம் அப்படியே பிரகாசமாக இருக்கும்.
ம்
நம்ம சந்தோஷமாக இருக்கிற நம்மள இப்போ நெருப்பில் அந்த உக்காந்து செய்கிறோம், செஞ்சு அதை படையில வச்சு சாமி கும்பிட்றோம்.
ம்
இப்போ செஞ்சு முடிச்சோன்னே ஐயோ இதெல்லாம் வேறு செய்யணுமே கொல்லணுமே அப்படின்னு நம்ம யோசிச்சுன்னு உக்காந்துருப்போம். திடீர்னு ஒருத்தர் வருவாங்க, ஒருத்தர் 5000 கொடுப்பாங்க, 10,000 கொடுப்பாங்க. இந்தாம்மா அம்மாவுக்கு எதனா பண்ணு. ஐயோ 10 ரூபாய் நம்மளுக்கு கொடுத்தாங்களே, அம்மாவுக்கு இதை செய்யலாம். அந்த 10 ரூபாய் பார்த்தோன்னே நம்மளுக்கு மனசு சந்தோஷமாயிடும். 5 ரூபாய் பார்த்தோன்னே நம்மளுக்கு சந்தோஷமாயிடும். அவளுக்கு ஒரு 2 ரூபாய் கொடுத்து நம்ம ஒரு 1 ரூபாய் எடுத்துக்குவோம். அப்படி இருக்கும் ஐயோ நம்மளுக்கு வருமானம் கொடுக்குறா, அப்போ இன்னும் நம்ம அவளுக்கு குத்துக்கினே அந்த சாப்பாடு குத்துக்கினே அந்த வயிற்றுக்கு நம்மளையும் அம்மா குளிர வச்சிருப்பா அப்படின்னு சந்தோஷமா செய்வாங்க.
குளிர்ச்சி நல்லா.
இதுதான் சந்தோஷப்படுத்துறது அம்மா.
ம்
அவங்க வந்து கூழ் குடிக்கிறது இப்படி ஒழுவு போகிறது இல்லை, கொல்ல போகிறது எல்லாமே அவ பேரை சொல்லி தான் நம்ம தூண்டுறோம்.
<laughs>
நம்மளை குளிர வைக்கிற அவங்க அவ்வளோதான். அவரை குளிர வைக்கிறோம் வருஷத்துல ஒரு நாள் நம்ம சொல்கிறோம் இல்லை, எல்லாமே செஞ்சு என் முன்னாடி உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவ தான் நம்மளை குளிர வைக்கிறா.
ம் ரொம்ப அருமையா சொன்னீங்க.
இதான் உண்மை.
ஆடி மாசத்துல வந்துட்டு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட புள்ள மண்டோட பத்தியும் நீங்க நல்லா சொன்னீங்க, மயான பூஜை பத்தியும் சொன்னீங்கம்மா. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றிடா, நன்றி.